தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாட்டிலேயே இரண்டாவது மிகப்பெரிய உவர்நீர் ஏரி பழவேற்காடு. மொத்தம் நானூற்று எண்பத்தோரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள இந்த ஏரியில் நூற்று ஐம்பத்து மூன்று சதுர கிலோமீட்டர் தமிழக எல்லையில் உள்ளது. ஆரணி உள்ளிட்ட பல சிறு நதிகள், பக்கிங்ஹாம் கால்வாய் போன்றவற்றின் தொகுப்பாக இந்த ஏரி அமைந்துள்ளது. பூநாரைகள், ஊசிவால் வாத்துகள் உள்ளிட்ட பல அரிய வகை வலசை பறவைகள் இங்கு வருவது வழக்கம். பறவைகள் சரணாலயமான பழவேற்காடு வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. ஏரியில் அண்ணாமலைச்சேரியை ஒட்டிய பகுதிகளில் கடந்த சில நாட்களாக ஊசிவால் வாத்துகள், உள்ளான் வகை பறவைகள் திடீரென அதிகளவில் இறந்து வருகின்றன. இதை அறிந்த உள்ளூர் மக்கள் அச்சமடைந்தனர். அக்கம்பக்கத்து கிராம மக்கள் இறந்த வாத்துகள், உள்ளான்களை சாக்கு பைகளில் அள்ளிச் சென்றனர். இதுவரை மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட வாத்துகள், உள்ளான்கள் இறந்து இருக்கும் என தெரிய வந்துள்ளது. நீரில் யூரியா போன்ற பொருட்கள் கலந்தால்தான் இது போன்ற இறப்புகள் ஏற்படும். இறந்த வாத்துகளின் இரைப்பையில் தங்கும் ரசாயனங்களை அப்புறப்படுத்திவிட்டு மற்ற பாகங்களை இறைச்சிக்காக பயன்படுத்துகின்றனர். இதை செய்தது யார் என கண்டுபிடித்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மீனவர்கள் கூறினர். வலசை வரும் வாத்துகள் இறந்தது குறித்து விசாரிக்கிறோம். அருகில் உள்ள விவசாய நிலங்களில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் ஏரி நீரில் கலந்ததால் பறவைகள் இறந்திருக்குமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இறந்த பறவைகளை ஆய்வுக்கு அனுப்பியுள்ளோம். ஆய்வு முடிவுகள் வந்தால்தான் உண்மை காரணம் தெரியவரும் என வன அதிகாரிகள் கூறினர்.